உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ஈவேரா எனும் போலிபிம்பம் அப்படிங்கிற தலைப்புல ஈவே ராமசாமி நாயக்கரை பத்தி பல உண்மையான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். உண்மையிலேயே ஈவேரா அப்படிங்கிற பிம்பம் எப்படி ஊதி பெரிதாக்கப்பட்டது அப்படிங்கிறது அந்த காணொலிகள் பார்த்தாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அதன் ஒரு தொடர்ச்சியா தான் இந்த பதிவு இருக்க போகுது. பொதுவா நாம தமிழ் தலைவர்கள் எல்லோரையுமே நேரடியா அவங்க பெயரை சொல்லித்தான் அழைப்போம். உதாரணமா வஉசி, மபொசி, கியாப்பை விஸ்வநாதன், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், பாரதிதாசன், பாரதியார், காமராசர், முத்துராமலிங்க தேவர் இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனா இந்த ஈவேரா மட்டும் நாம ஈவேரா அப்படின்னோ இல்ல ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டா உடனே பொங்கிடுவானுங்க இந்த ஈவேரா அடிப்பொடிகள். அது எப்படி நீ பெரியார பேர் சொல்லி கூப்பிடலாம், ஒழுங்கா அவரை பெரியார்னு கூப்பிடு அப்படின்னு நம்மளையும் வற்புறுத்துவானுங்க. சரி, பெரியாருங்கிற பேரு அவருக்கு எப்படி வந்துச்சு, யாரு இந்த பட்டத்தை அவர் கொடுத்தா அப்படிங்கிறத பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஈவேராவோட அடிப்பொடிகள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்ற பல்வேறு கட்டுக்கதைகளோட உண்மைகளை பத்தியும் இந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
உலகத்துல இருக்கிற பல்வேறு சிந்தனையாளர்கள் அல்லது தலைவர்கள் சொன்னதா நாம நிறைய பொன்மொழிகள், தத்துவங்களை படிச்சிருப்போம். இப்படி ஈவேராவையும் ஒரு சிந்தனையாளர் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக அவர் சொன்னதா பல்வேறு பொன்மொழிகள் உழாவிட்டு வருது. ஈவேராவோட அடிப்பொடிகளும் அந்த பொன்மொழிகளை தொடர்ந்து பேசியும் எழுதியும் சிலாகிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த பொன்மொழிகள் எல்லாமே எப்படிப்பட்டதுன்னா, எதை வேணா எழுது, கீழே என் பேரை போடு அப்படிங்கிற ரகம்தான். அதாவது காப்பி அடிக்கப்பட்டதுதான். உதாரணமா, மானமுள்ள 1000 பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவருடன் போராடுவது சிரமமான காரியம் அப்படின்னு ஈவேரா சொன்னதை குறிப்பிடுவாங்க பெரியாரிஸ்டுகள். ஆனா இமாம் அஷ் ஷாஃபில் ரஹ்மானுல்லா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய scholar, if I were to argue with 1000 knowledgeable people, I would surely win the argument. But if I were to argue with the one fool, I would lose the argument அப்படின்னு 7ஆம் நூற்றாண்டிலே எழுதியிருக்காரு. அடுத்ததா, எங்கே விழுந்தா என்று பார்க்காதே, எங்கே வழுக்கியது என்று பார் அப்படின்னு ஈவேரா சொல்லியிருக்காரு. ஆனா don't look where you fall but where you slip அப்படின்னு ஹென்ரி வார்டு பீச்சர் அப்படிங்கிறவர் 1800கள்லேயே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈவேரா பல தடவை அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தி அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆனா 17ஆம் நூற்றாண்டிலேயே சாமுவேல் ஜான்சன் அப்படிங்கிறவர் patriotism is the last refuge of a scoundrel அப்படின்னு எழுதியிருக்காரு. அடுத்ததாக தான் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பழமொழி வருது. யார் சொல்லியிருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், நானே சொல்லியிருந்தாலும் உனது புத்திக்கு பொது அறிவுக்கு பொருந்தாத எதையும் நம்பாதே அப்படின்னு ஈவேரா சொன்னதா தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க இந்த பெரியாரிஸ்டுகள். ஆனா உண்மையிலே இது புத்தா சொன்னது. Believe nothing, no matter where you read it or who said it, no matter if I have said it, unless it agrees with your own reason and your own common sense அப்படின்னு புத்தா சொல்லியிருக்காரு. அதைத்தான் இவர் அப்படியே தமிழாக்க செஞ்சு தான் சொன்னதா சொல்லிட்டு வந்திருக்காரு.
இப்படி தலைவர்கள் கிட்ட இருந்து மட்டும் காப்பி அடிக்காம பைபிள் இருந்து கூட ஒன்னு காப்பி அடிச்சிருக்காரு. அதாவது ஒருவன் தன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கிறானோ அப்படி எல்லாரிடமும் தான் நடந்து கொள்வதே ஒழுக்கமாகும் அப்படின்னு தந்தை பெரியார் சொன்னதா குறிப்பிடுவாங்க. ஆனா இது அப்படியே பைபிள்ல இருக்கிறது. சரி, இப்படி பொன்மொழிகளை தான் காப்பி அடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா ஈவேரா எழுதிய புத்தகங்கள்லயே ரொம்பவே பிரபலமா சொல்லப்படுற பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகமே கிட்டத்தட்ட ஒரு காப்பி தான். அதாவது 1929 பெர்ட்ரண்ட் ரசல் அப்படிங்கிறவர் மேரேஜ் அண்ட் மோரல்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் கிட்டத்தட்ட 320 பக்கங்களை கொண்டது. அந்த காலகட்டத்தில் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் பெண்களின் நிலை பற்றியும் திருமணம் பற்றியும் நிறைய தகவல்களையும் அதற்கான தீர்வுகளையும் ரொம்பவே அழகா விவரிச்சிருப்பாரு. அந்த புத்தகத்தில் இருக்கிற பெரும்பாலான கருத்துக்கள் பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகத்திலையும் இருக்கும். ஆனா மேரேஜ் அண்ட் மோரல்ஸ் அப்படிங்கிற புத்தகம் 1929ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அதுக்கப்புறம் 5 ஆண்டு கழிச்சு, அதாவது 1934 தான் பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகம் வெளிவந்தது. அது மட்டும் இல்லாம அந்த 2 புத்தகங்களோட பொருளடக்கம் கூட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். உதாரணமா பெண் ஏன் அடிமையானால் புத்தகத்தின் முதல் 2 அத்தியாயங்கள் ஈவேரா விடுதலையில எழுதின கட்டுரைகள் தான். மீதம் இருக்கிற எல்லா அத்தியாயங்களும் மேரேஜ் அண்ட் மோரல்ஸ்ல இருக்கிற அதே மாதிரியே இருக்கும். பெண் ஏன் அடிமையானால் புத்தகம் வெளியான பிறகு நிறைய பேர் அதை படிச்சுட்டு இந்த புத்தகம் மேரேஜ் அண்ட் மோரல்ஸ் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. ஐயோ என்னடா அது கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு பதறி போன வீரமணி பின் நாட்கள்ல வெளிவந்த பதிப்புகள்ல ஸ்பெஷலா ஒரு உருட்டு உருட்டி இருப்பாரு. அதாவது ரசல் அவர்களது மேரேஜ் அண்ட் மோரல்ஸ் திருமணங்களும் ஒழுக்கமும் என்ற நூல் எவ்வளவு பெரியதொரு புரட்சியை உண்டாக்கியதோ அதைவிட பெரும் புரட்சிக்கு உரிய நூல் இந்நூல். மேற்குலகின் சீரிய பகுத்தறிவுவாதியான பெர்ட்ரண்ட் ரசல் அவர்கள் அந்நூலில் கையாளும் கருத்துக்கள் உவமை ஒற்றுமை உட்பட தந்தை பெரியார் அவர்களது இந்நூலில் இருக்கின்றன. சிறந்த சிந்தனையாளர்கள் எப்படி ஒரே பாணியில் சிந்திக்கிறார்கள் என்பதற்கு இது உதாரணமாகும் அப்படின்னு எழுதியிருப்பாரு. இதுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பெர்ட்ரண்ட் ரசல் எழுதினதுக்கு முன்னாடியே ஈவேரா அந்த கருத்துக்கள்லாம் சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் எழுதியிருக்காரு. ஆனா உண்மை என்னன்னா, ஈவேரா எழுதுறதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த புத்தகத்தையே அவர் வெளியிட்டாரு. இதுல இருந்தே யாரை பார்த்து யார் காப்பி அடிச்சா அப்படின்னு உங்களுக்கே புரியும். போற போக்குல ஈவேராவை உலக சிந்தனையாளர்னு வேற சொல்லியிருப்பாரு வீரமணி. அடுத்ததா நாம ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க போறோம். பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் சேர்ந்துதான் அவருக்கு இந்த பட்டத்தை கொடுத்தாங்க அப்படின்னு உருட்டுவானுங்க இந்த பெரியாரிஸ்டுகள். கி வீரமணி கூட பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகத்துல என்ன எழுதியிருப்பாருன்னா, பெண்ணடிமை ஒழிக்க வந்த ஐயாவை அடையாளம் கண்டுதான் தமிழ்நாட்டு தாய்க்குலம் பெரியார் என்று தந்தைக்கு தனிப்பெரும் பட்டம் தந்து தனது நன்றி உணர்வை தந்தைக்கு காட்டியது எவ்வளவு பாராட்ட தகுந்தது அப்படின்னு உருகி எழுதியிருப்பாரு கி வீரமணி. ஆனா உண்மை என்னன்னா, 1938 தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு அப்படின்னு ஒன்ன ஈவேரா கும்பலே நடத்தியிருக்கு. அந்த மாநாட்டில் தான் அவருக்கு அன்னை மீனாம்பாள் அப்படிங்கிறவங்க பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்திருப்பாங்க.
அந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட 23 தீர்மானங்கள் நிறைவேற்றி இருப்பாங்க. அதுல முதலாவது தீர்மானத்துல, இந்தியாவில் இதுவரையும் தோன்றிய சீர்திருத்த தலைவர்கள் செய்ய இயலாமல் போன வேலைகளை இன்று நமது தலைவர் ஈவே ராமசாமி அவர்கள் செய்து வருவதாலும் தென்னாட்டில் அவருக்கு மேலாகவும் சமமாகவும் நினைப்பதற்கு வேறொருவரும் இல்லையாமையாலும் அவர் பெயரை சொல்லிலும் எழுத்திலும் வழங்கும் போதெல்லாம் பெரியார் என்ற சிறப்பு பெயரே வழங்குதல் வேண்டுமென இம்மாநாடு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறது அப்படிங்கிற அந்த தீர்மானம். ஆனா அதே மாநாட்டின் 10வது தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா, இந்தியை எதிர்த்து சிறை சென்ற ஈழத்து சிவானந்த அடிகள், அருணகிரி சுவாமிகள், CN Annadurai MA உள்ளிட்ட பெரியார்களையும் தொண்டர்களையும் பாராட்டுகிறது அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டிருப்பாங்க. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஈவேராவை பெரியார்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே அவங்க மற்றவங்களையும் பெரியார் அப்படின்னு தான் கூப்பிட்டுருக்காங்க. அந்த காலத்துல எல்லாரும் வயதானவங்களை பெரியார் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. உண்மையான தலைவர்கள் யாருமே தங்களை இப்படி அடைமொழி வச்சு கூப்பிடுறத விரும்ப மாட்டாங்க. ஆனா ஈவேரா என்ன பண்ணார் தெரியுமா? இந்த மாநாடு நடந்த அடுத்த நாளே விடுதலை இதழில் இந்திய பெரியார்களில் பெரியார் ஈவேராவே, அவரே பாமர மக்களின் தலைவர், இளைஞரும் பொறாமைப்படக்கூடிய உழைப்பாளி, வயது ஏற ஏற வாலிப முறுக்கு, பாமர மக்களை வசீகரிக்கும் நாவலர், ஏழை எளியோர் நேசிக்கும் வணங்கும் இணையற்ற தலைவர்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அப்படின்னு யார் சொன்னான்னு கேட்குறீங்களா? அவரே தான் சொல்லிக்கிட்டாரு. ஏன்னா விடுதலை இதழோட ஆசிரியரே ஈவேரா தான். வீரமணி என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டு பெண்கள் தான் இந்த பட்டத்தை கொடுத்தாங்கன்னு சொல்றாரு. ஆனா பட்டத்தை கொடுத்ததோ அன்னை மீனாம்பாள் தான். அவங்க பல பேரை பெரியார் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாநாட்டை நடத்தியதே ஈவேரா கும்பல் தான். ஏன் அப்படின்னா அந்த பட்டத்தை கொடுத்த அன்னை மீனாம்பாலே ஈவேராவை நமது தலைவர் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாளே ஈவேராவே அதை பத்தி பெருமையா எழுதிக்கிறாரு. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தாலே உங்களுக்கு உண்மை என்னன்னு புரியும். சரி, உண்மையிலேயே ஈவேரா பெண்களை பத்தி சொன்ன கருத்துக்களான பெண்கள் கற்போடு இருக்கக்கூடாது, பெண்கள் திருமணமே செஞ்சுக்க கூடாது, அப்படியே செஞ்சுக்கிட்டாலும் குழந்தை பெற்றுக்க கூடாது, இதுக்காக அவங்களோட கர்ப்பப்பையை அறுத்து எரியணும், காதல்னு ஒன்று இருக்கிறதால தான் ஒரு புருஷன் ஒரே மனைவியோடையும் ஒரு மனைவி ஒரே புருஷனோட இருக்க வேண்டியதா இருக்கு, ஆண்கள் போலவே பெண்களும் 2-3 ஆசை நாயகர்களை வச்சுக்கணும், திருமணமானவன் மனைவி தவிர மற்ற பெண்களுடன் காதல் நடத்துவது குற்றமாகாது, பிறன் மனைவியை அபகரிப்பது குற்றம் அல்ல அப்படின்னு சட்டம் கொண்டு வரணும், ஆண்களும் பெண்களும் ஒரே மாதிரி லுங்கி கட்டணும், ஜிப்பா போடணும், முடி வளர்க்காம கிராப் வெட்டிக்கணும், புலைச்சியெல்லாம் ஜாக்கெட் போட ஆரம்பிச்சதுனால தான் துணி விலை உயர்ந்தது அப்படின்னு சொன்னவரை பெரியார்னு கூப்பிடுவீங்களா அப்படின்னு தமிழ்நாட்டு பெண்கள்கிட்ட போய் நாம கேட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளை எதை கொண்டு அடிப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இவங்க நடத்தினது போலவே தமிழ் தேசியர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி ஒருத்தரை இனிமே எல்லாருமே தத்தி அப்படின்னு தான் கூப்பிடணும்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இனிமே எல்லாருமே அவர் அப்படிதான் கூப்பிடணும் அப்படின்னு நாம சொன்னா அவங்க ஒத்துப்பாங்களா? அது போலதான் இருக்கு. அவங்களே ஒரு மாநாடு நடத்திக்கிட்டு அவங்களே ஒரு பட்டம் கொடுத்துக்கிட்டு நாமளும் அதை சொல்லி தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்றது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இப்படி பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை எப்படி அவங்களே கொடுத்துக்கிட்டாங்களோ அதே போலத்தான் சில பல போலி விருதுகளையும் ஈவேராவுக்கு கொடுத்திருக்காங்க. இதை பத்தி நாம ஏற்கனவே இன்னொரு பதிவில் பார்த்திருப்போம். இருந்தாலும் சுருக்கமா இங்க பார்க்கலாம். 1970ல ஈவேராவுக்கு UNESCO the Socrates of South East Asia அப்படிங்கிற ஒரு விருதை கொடுத்ததா சொல்லுவாங்க பெரியாரிஸ்டுகள். ஆனா இந்த விருதுக்கும் யுனெஸ்கோவுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. இந்த விருதை கொடுத்தது யுனெஸ்கோ மன்றம். இந்த மன்றத்தோட தலைவர் பேராசிரியர் க அன்பழகனோட அண்ணனான க அறிவழகன். விருதை கொடுத்தது கருணாநிதி. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த விருதை யார் கொடுத்திருப்பாங்க அப்படின்னு. சரி, இப்படி கொடுத்த விருதையாவது ஒழுங்கா கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அதாவது Socrates of South East Asia அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்தியா சவுத் ஈஸ்ட் ஏசியால வராது. சவுத் ஈஸ்ட் ஏசியா அப்படின்னா Myanmar, Thailand, Cambodia, Malaysia, Singapore, Indonesia போன்ற நாடுகள் தான். இப்படி போலி விருது கொடுத்ததோட மட்டும் இல்லாம இந்த விருதை பத்தி தமிழ்நாட்டு பாடப்புத்தகத்திலையும் ஏன் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளையும் கூட கேள்விகள் கேட்கிறாங்க. இதை எதிர்த்து 2021 ஒருத்தர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காரு. அவங்களும் புத்தகத்திலிருந்து அதை நீக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. புத்தகத்திலிருந்து நீக்குனாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா பெரியார் திடல்ல இருக்கிற ஈவேரா சிலைக்கு கீழே பெரியார் புது உலகின் தொலைநோக்காளர், தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ், சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை, அறியாமை, மூட நம்பிக்கை, பொருளற்ற பழக்க வழக்கங்கள், இழிவான நடவடிக்கைகள் ஆகியவற்றின் கடும் எதிரி அப்படின்னு யுனெஸ்கோ சொன்னதா சொல்லி ஒரு தேதியையும் போட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல யுனெஸ்கோ பார்வையில் தந்தை பெரியார் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதி கல்லா கட்டிட்டு இருக்காரு கி வீரமணி.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
அடுத்த பதிவுல ஈவேரா பற்றி மேலும் சில அரிய தகவல்கள் இருக்கு. எனவே கண்டிப்பா சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.